அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு சீமான் எனும் நான். அதுதான் இந்த காணொலியின் தலைப்பு. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இப்ப சமீபமா நேத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலோட முடிவுகள் வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ஒன்னு ஐந்து சதவீதம் எடுத்து அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா, அதாவது நமக்கு வந்து சின்னம் வந்து உறுதியாயிருச்சு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இந்த தேர்தலில் முடிவுகள் வந்திருக்கின்றது. ஆனா அதே சமயம் சில பேர் என்னை அழைச்சி வந்து கேட்டாங்க, நான் வந்து ஒரு பத்து சதவீதம் வரும்னு நினைச்சேன், பன்னிரெண்டு சதவீதம் வரும்னு நினைச்சேன் அப்படின்னு சில சில பேர் வருத்தப்படவும் செஞ்சாங்க. ஆஹ் அப்ப நான் அவங்க கிட்ட சொன்னேன், பரவாயில்லைங்க வருத்தப்படாதீங்க, நான் ஒரு காணொலியை எடுத்து போடுறேன், என் மனதுல என்ன ஓடுதோ அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுங்க அப்படின்னு சொன்னா அதுக்காகவே இந்த காணொலியை எடுக்கிறேன். ஆஹ் எல்லாருமே எதிர்பார்த்தோம் ஒரு பத்து சதவீதம் வரும், இரட்டை இலக்கம் வரும், உறுதியாக இரட்டை இலக்கம் வரும். ஏன்னா மக்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயம் நாம அதை எட்டு புள்ளி ஒன்னு அஞ்சு எடுத்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம். இப்ப இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன். அந்த குட்டி கதையில இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பையன் ஒருத்தவன், ஒரு சிறுவன் ஒருத்தர், சில வருடங்களுக்கு முன்னாடி, பல வருடங்களுக்கு முன்னாடி என்னன்னா, அவர் வந்து ஒரு பணக்கார பள்ளிக்கூடத்துல படிச்சார். அவங்க ஊர்லயே அதுதான் பணக்கார பள்ளிக்கூடம். ஆனா அந்த பையன் பணக்கார பள்ளிக்கூடத்துல படிச்சாலும் அவர் ஒரு கொடுமையான வறுமையில சிக்கி தவிச்சாங்க சின்ன வயதுல. ஆஹ் ஔவை பாட்டி பாடுவாங்க, கொடுமை கொடுமை வறுமை கொடுமை அதனினும் கொடுமை இளமையிற் வறுமை அப்படின்னு ஔவை வந்து பாடுவாங்க. அதாவது அதாவது கொடுமையான ஒரு இது இல்லையா வறுமை அப்படின்றது, ஏழ்மை அப்படின்றது. அதுல இளமையிற் வறுமை வந்து அதே தான் ரொம்ப கொடுமை அப்படின்னு ஔவை பாடுவாங்க. அப்ப சின்ன வயசா இருக்கிறப்ப அந்த வறுமை வந்து அந்த பையனை ரொம்ப பாதிக்குது. இத்தனைக்கும் அவரு ஒரு பணக்கார பள்ளிக்கூடத்துல வேற படிக்கிறார். பணக்கார பள்ளிக்கூடத்துல படிக்கிறப்ப அந்த பணக்கார பசங்க எல்லாம் எப்படி வருவாங்க, மகிழுந்துல வருவாங்க, மிகவும் விலை உயர்ந்த ஆடைகள் போடுவாங்க. அப் அப்படிலாம் இருக்கிறப்ப இவர் வந்து யாரோ ஒருத்தவங்களை நம்பி படிக்க வேண்டியதா இருக்குன்னு ரொம்ப அவருக்கு வந்து கோவம். அப்ப இறைவனை பிடிச்சி திட்டிகிட்டே இருப்பாரு, நீ எதுக்கு என்ன இந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிற? ஆஹ் அவங்க அம்மா அப்பாவை கூட விட்டுருவாரு, இறைவனை தான் திட்டுவாரு, என்னையே மட்டும் என்னை மட்டும் ஏன் வந்து நீ வந்து ஏழ்மையிலையும் வறுமையிலையும் படைச்சிருக்க, ஆஹ் நான் வந்து எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்ட்டு. பல வருடங்கள் கழி கழிஞ்சு அந்த தம்பி வந்து அந்த சிறுவன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் ஒரு படிச்சு ஆஹ் வெளிநாடுகளுக்கு போயிட்டு அவர் வேலை செய்யறாரு. அப்போ வந்து அவர் நினைச்சு பாக்குறது தன் வாழ்க்கையை பற்றி. அப்ப நினைச்சு பாக்குறப்ப அவருக்கு என்ன எண்ணம் வருது அப்படின்னா, சின்ன வயசுல வந்து நம்ம வந்து வறுமையில இருந்தோம், அந்த வறுமை வந்து நம்மளை வந்து ரொம்ப வாட்டி வதக்குனுச்சுன்னு நினைச்சோம். ஆனா உண்மையிலேயே அந்த வறுமை தான் நம்மளை வந்து பலப்படுத்தியிருக்கு. எந்த சிக்கல் வந்தாலும் வாழ்க்கையில நம்மளால நின்று போராட முடியும் அப்படின்ற அந்த ஒரு பலத்தை கொடுத்தது வந்து இளமையில் நாம் பட்ட வறுமை தான் அப்படின்னு நினைச்சு அவர் நினைச்சு பாக்குறாரு. இப்ப இந்த கதையை வந்து இந்த கதை யாரு யாரை பற்றியது நான் கடைசியா சொல்றேன். முதல்ல வந்து இந்த கதையை நான் இப்ப இப்ப சொன்னேன் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியில நம்ம எதிர்பார்த்தது வந்து பத்து, பன்னிரெண்டு, பதினாலு அப்படின்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா நம்ம எடுத்திருக்கிறது வந்து எட்டு. இப்போ மற்ற கட்சிகள்லாம் நாங்க பாரு இவ்வளவு சதவீதம் இருக்கோம், அவ்வளவு சதவீதம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பெருமையில இருக்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுத்துற, ஏன்டா எங்க கட்சி மட்டும் இப்படி கஷ்டப்படுது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வருது.
ஆனா உண்மையிலேயே நான் சொல்றேன், இந்த தேர்தல் நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எட்டு புள்ளி ஒன்னு அஞ்சு அப்படின்னு நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினது ஒரு மிகப்பெரிய செயலா தான் நான் பாக்குறேன். அதுக்கு முதல்ல காரணம் வந்து அண்ணன் சீமானோட கடுமையான உழைப்பு. இதுல வந்து யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. வேகாத வெயில்ல அந்த மகிழுந்துல ஏறி ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி பரப்புரை வாகனத்துல அந்த வெயில்ல எப்படி ஆரம்பிச்சாங்களோ பரப்புரை அன்னைக்கு காலையில அதே மாதிரி இரவு வரைக்கும் பேசி ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தையும் முடிச்சது அப்படின்னு சாதாரண இது இல்லை. ஆனா அதே சமயம் இந்த இருபத்தி நாலு தேர்தலில் என்னென்ன நடந்துச்சு நீங்க பாருங்க. இந்த தேர்தல் ஆரம்பிச்ச உடனேயே, இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போகும் முன்னாடி தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன நடந்துச்சு? நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை திமுகவும் பாஜகவும் திட்டம் போட்டு பறிச்சாங்க. சரிங்களா? உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், கரும்பு விவசாயி சின்னம் அதை பறிச்சாங்க. அடுத்தது நாம் தமிழர் கட்சி மேல என்ஐஏ ரைடு விட்டாங்க. சரிங்களா? அப்ப யார் யார் வேட்பாளரா நிறுத்த போலாம் அப்படின்னு அண்ணா முடிவு பண்ணி வச்சிருந்தாங்களோ இந்த என்ஐஏ ரைடுனால அதுல ஒரு சிறு மாற்றத்தை பண்ணி அவங்க வந்து ஒரு காயை வெட்ட முயற்சி செஞ்சாங்க. அண்ணன் வந்து அந்த காயை தப்பிச்சு வேற ஒரு வியூகம் அமைச்சு ஒரே மருத்துவர்கள் பட்டாதாரிகளை எல்லா இடத்துலையும் நிறுத்தினாங்க. அப்ப தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு மன உளைச்சல் அண்ணனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா அதையும் தாண்டி நம்ம வந்து நாற்பது வேட்பாளர்களையும் அறிவிச்சு தேர்தலை ஒரே மேடையில அறிவிச்சோம், இருபது ஆண்கள் இருபது பெண்கள் அப்படின்னு. இப்ப களத்துக்கு வருவோம். களத்துக்கு வந்தப்ப மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் இருந்துச்சு. நிறைய பேருக்கு அது வெளியில தெரியாது, நம்ம கட்சியில வேலை பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயுமே ஆட்கள் வேலை செய்ய இருந்தாலும் அந்த ஆட்கள் வேலை செய்யற ஆட்களுக்கு எரிபொருள் செலவோ இல்லை உணவுக்கான செலவுகளோ நம்மளால கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கடியான ஒரு தேர்தல் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் நம்மளுக்கு. இதுல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நான் இந்த தேர்தலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல இவ்வளவு கஷ்டங்கள் இருந்துச்சு. ஆனா நம்மளை யாருக்கும் தெரியாது. இப்ப எல்லாருக்கும் தெரியுது. ஆனா பணம் இல்லை நம்மளுக்கு, பொருளாதார நெருக்கடி மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் சமாளிச்சு எல்லா வேட்பாளர்களையும் நிறுத்தி எல்லாரோட இதையும் வந்து நம்ம வந்து வாக்குகளை வந்து வாங்கணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலா தான் நான் பாக்குறேன். ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த தேர்தலில் நம்ம நினைச்ச மாதிரியே நிறைய இடத்துல பெண்கள் வந்து மிக அதிகமான அளவு நம்மளுக்கு வந்து வாக்குகள் செலுத்தியிருக்காங்க. நிறைய பெண் வேட்பாளர்களுக்கு அருமையான வாக்குகள், ஒரு லட்சத்துக்கு மேல நிறைய பெண் வேட்பாளர்களும் நம்ம இதுல வந்து வாங்கியிருக்காங்க. அப்ப களத்துக்கு முன்னாடி வரத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு ஏகப்பட்ட சிக்கல், களத்துக்கு வந்தும் நம்மளுக்கு ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடி எல்லாம் இருந்துச்சு. இந்த இந்த தேர்தலுங்க நான் உங்களுக்கு சொல்றேன், இத்தனை கூட்டணிகள் இருந்து எல்லா கட்சிகளும் இருந்தாலும் எல்லாருமே வாக்குக்கு காசு கொடுத்து ஜனநாயகத்தை கேடு கெட்ட ஒரு ஜனநாயக பணநாயகமா மாற்றி கேலி பொருளாக்கி தான் வாக்குகள் வாங்கினாங்க. அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க, அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இதுதான் உண்மை. ஆனா ஒரே ஒரு கட்சிக்கு மட்டும்தான் மக்கள் வாக்கை மட்டும் கொடுக்கல, காசும் கொடுத்து நீங்க நல்லா இருக்கணும், அடுத்த தேர்தலை இன்னும் பெரிய அளவுல வெற்றி பெறணும்னு சொன்ன ஒரே ஒரு கட்சி எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் மக்கள் பண்ணாங்க இல்லையா? எல்லோரும் வாக்கை கொடுத்து, எல்லாரும் காசை கொடுத்து வாக்கை வாங்கினாங்க. மக்கள் காசையும் கொடுத்து வாக்கையும் கொடுத்து நாம் தமிழர் கட்சியை நிறைய இடத்துல வாக்குகள் போட்டாங்க. அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நெருக்கடியும் சந்திச்சு நம்ம தேர்தலையும் முடிச்சு எட்டு புள்ளி ஒன்னு அஞ்சு எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் இது. இதை வந்து நம்ம யாரும் சாதாரணமா கடந்து போயிட முடியாது. நம்ம கே நம்ம நினைக்கிற மாதிரி பத்து ஏன் வரல, பன்னெண்டு ஏன் வரல, பன்ன பதினாலு ஏன் வரல அப்படின்னு எனக்கு புரியுது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாங்க வந்து ஒரு குறைந்தபட்சம் ஐந்துல இருந்து ஆறு வருவோம் அப்படின்னு நினைச்சோம், ஒரு சதவீதம் தான் எடுத்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம வந்து மக்களவை தேர்தலில் நம்ம வந்து எட்டு சதவீதம் வருவோம்னு நினைச்சோம், மூணு புள்ளி ஒன்பது எடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் உறுதியா எட்டை தொற்றுவோம்னு நினைச்சோம், ஆறு புள்ளி எட்டு அஞ்சு எடுத்தோம். இந்த தேர்தலில் பத்து இல்லைன்னா பன்னெண்டு வருவோம்னு நினைச்சோம், எட்டு எடுத்திருக்கோம். ஆனா இந்த எந்த ஒரு தேர்தலையும் நம் பின்னோக்கி போல, அதாவது வாக்குகள் ஒவ்வொரு வாட்டியும் நம்மளுக்கு வாக்கு சதவீதம் கூடிக்கிட்டு தான் வருதே தவிர எந்த ஒரு இடத்துலயும் வாக்குகள் நாம் தமிழர் கட்சி குறையவே இல்லை. இதுக்கு அண்ணனோட கடுமையான உழைப்பும் அவங்க வகுக்கிற வியூகங்களும் மிக முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா நம்ம கூட்டணி எங்கேயுமே போல, யார் கூட கூட்டணி வைக்கிறதுன்ற ஒரு கேள்விக்கான பதில் யார்கிட்ட வைக்க முடியும்? எல்லாருமே ஊழல் கரைபடைந்த கட்சிகளா இருக்கிறப்ப நாங்க வந்து அந்த மாதிரி ஊழலுக்கு எதிராக இருக்கணும்னு நினைக்கிறப்ப யார்கிட்ட போய் கூட்டணிகள் நாங்க வைப்போம் அப்படின்னு அண்ணன் அடிக்கடி கேட்கிறாங்க. அதற்கான பதில் அதுதான். அப்ப கூட்டணி இல்லாம இத்தனை வாக்குகள் பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் தாண்டி சின்னத்தை பறிச்சதெல்லாம் தாண்டி எடுத்திருக்கோம் அப்படின்றது பெரியது. இன்னொன்னு, முதல்ல வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம், இது ஒரு பெருமைக்குரிய ஒரு செயல். இரண்டாவது, பெண்களுக்கான ஒரு அரசியல் தளத்தை நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் அமைக்கின்றது, அமைத்து விட்டது. நீங்க நல்லா போய் பாருங்க, ஒவ்வொரு தொகுதிகளையும் பெண்கள் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேல நிறைய பெண்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இந்த தேர்தல் எடுத்திருக்காங்க. ஒரு லட்சம் எடுத்திருக்காங்க, தோராயமா தொண்ணூத்தி ஐயாயிரத்துக்கு மேலேயே ரெண்டு மூணு பேர் எடுத்திருக்காங்க. அப்ப அதெல்லாம் சாதாரண ஒண்ணு இல்லை. அப்ப இங்க இங்க வந்து பெண் பெண் அடிமைத்தனம், பெண் ஏன் அடிமையானால் நூல் எழுதின கட்சிகள் கூட பெண்களுக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் தரல. காசு கொடுத்து வாக்குகள் வாங்குற மாதிரி பெண்களுக்கு கொடுக்குறாங்களே தவிர பெண்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், பெண் அடி பெண் விடுதலை இல்லையில் மண் விடுதலை இல்லை அப்படின்னு தலைவர் சொன்னதுக்கு வாக்குக்கு ஏற்ப நாம தான் இங்க செயல்பட்டுக்கிட்டு வரோம். அது வந்து வெட்ட வெளிச்சமா இந்த தேர்தலை நம்மளுக்கு நல்லபடியா தெரியுது. அப்ப இரண்டாவது மிக முக்கியமானது, நாம பெண்களுக்கான ஒரு அரசியல் தளத்தை இங்க உருவாக்கி விட்டோம். இனிமேல எந்த கட்சியா இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு வாய்ப்பு அவங்க கொடுக்கறதுக்கு தயக்கமே இல்லாம கொடுக்கறதுக்கான ஒரு தளத்தை நம்ம உருவாக்கிட்டோம். அப்ப அது ஒரு ரெண்டாவது மிக முக்கியமானது. அப்புறம் மூன்றாவது நான் சொன்ன மாதிரிதான், எல்லாரும் பணநாயகமா அந்த ஜனநாயகத்தை வந்து பணநாயகமா மாற்றி இருக்கிறப்ப நாம மட்டும்தான் மக்கள் வாக்குகளையும் போட்டு காசையும் கொடுத்து நம்மளை வெற்றி பெற வைக்கிறாங்க அப்படின்னா அது மிக முக்கியமான ஜனநாயகத்தை இன்னமும் ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை இருக்கின்ற மக்களுக்கான ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு.
அப்ப பாருங்க, நாம எவ்வளவோ நினைச்சு பாக்குறோம் இல்லையா, என்னடா இது வாங்கலையே அது வாங்கலையே அப்படின்னு மன உளைச்சல்ல இருக்கும். ஆனா இவ்வளோ நல்ல செயல்கள் நம்ம கிட்ட இருக்கு. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரிதான் அந்த குட்டி கதையில சொன்னல, அந்த குட்டி கதையில சொன்ன மாதிரிதான் உங்களுக்கு. அதாவது இந்த காலகட்டம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு தேர்தல், இந்த ரெண்டு வருடங்கள் நமக்கு மிக முக்கியமான வருடங்கள். ஏன்னா இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிஞ்சு இருபத்தி நாலு உடனே வந்துருச்சு. நீங்க நீங்க நம்புனா நம்பல நம்புறீங்களான்னு தெரியல, மூன்று வருடங்களுக்கு முன்னாடி திமுக ஆட்சி இருந்துச்சு. இப்ப பாருங்க, மூணு வருஷம் சட்டார்னு சடார்னு ஓடி போயிடுச்சு. அதே மாதிரி இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதெல்லாம் வந்துரும். அப்ப நாம அதற்கான வேலைகள்ல இறங்கணும். இப்ப இந்த தேர்தல்ல இருந்து சில படிப்பினைகள் நம்மளுக்கு இருக்கு. அண்ணன் பார்ப்பாங்க, சரி தென் தமிழகத்துல எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கோம், சரி டெல்டால எவ்வளவு வாங்கியிருக்கோம், கொங்கு மண்டலத்துல எவ்வளவு வாங்கியிருக்கோம், வட தமிழகத்துல எவ்வளவு வாங்கியிருக்கோம், எந்தெந்த இடத்துல கட்டமைப்பு சரியில்லை, சரி நம்ம போய் இதெல்லாம் சரி பண்ணுவோம்னு அண்ணன் வந்து அதெல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நாள்ல அண்ணன் அதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அப்ப இந்த மாதிரி வேலைகளை நாம் செய்வதற்கான இது வந்து ஊக்க ஊக்க ஊக்கமளிக்கிற மாதிரியான ஒரு செயல். அப்ப இந்த இடத்துல வந்து நம்ம மனசோர்வு அடையக்கூடாது. இந்த இடத்துல வந்து ஐயோ நம்ம வந்து எதிர்பார்த்தது கிடைக்கலையேன்னு மனசு சோர்வு அடைஞ்சு உட்காந்துடவே கூடாது. சலனமே இல்லாம எப்பொழுதும் தேங்குகின்ற நீர் மாதிரி இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்க. நம்ம தினம் தினம் வளரணும். நம்ம வேகமா எம்பி வளரணும்னு இல்லை, தினம் தினம் வளர்ந்து கொண்டே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கொண்டே இருக்கணும். ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நாம் பெறுவோம். இப்ப நம்ம நினைக்கிறோம்ல, ஐயோ இத்தனை வாக்குகள் வாங்கலையே அத்தனை வாக்குகள் வாங்கலையேன்னு, ஒரு காலகட்டம் வரும். அப்ப நம்மளுக்கு நிறைய வாக்குகள் விழுவும். நம்ம எதை பத்தியும் கவலைப்படாம நம்ம தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி வரணும் அப்படின்னா அதற்கு நாம் உழைக்க வேண்டும். இவ இந்த இந்த தேர்தலாம் இப்படி நினைச்சு பாருங்களேன், திமுக முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிரும். அவங்க எப்படி வெற்றி பெறாங்க அதெல்லாம் இல்லை, வெற்றி பெற்றா வாழ்த்துக்கள், அவ்வளவுதான், வாழ்த்துக்களை தெரிவிச்சிரும். ஆனா இதே திமுக ஆர்கே நகர் இடைத்தேர்தல டெபாசிட் இழந்தாங்க. அதையெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி அப்படின்றது நம்மளுக்கு எப்பயுமே நிரந்தரமா அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அதை நாம ஒரே மாதிரி ஒரே மாதிரி மனதில் வச்சுக்கிட்டு, சரி வெற்றி வந்துச்சா ரொம்ப கொண்டாடக்கூடாது, தோல்வி வந்துச்சா ரொம்ப தோண்டு விடக்கூடாது, அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன, இப்படி போயிட்டே இருந்தோம்னாலே நாம மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருப்போம் அப்படின்றது என்னுடைய ஆஹ் சின்னமான ஒரு கருத்து. இதுல எனக்கு மாற்று கருத்து எப்பயுமே கிடையாது. என் வாழ்க்கையை நான் அப்படிதான் நினைச்சிட்டேன். வெற்றி பெற்றுன உடனே குதிக்கிறது, தோல்வி வந்துச்சுன்னா அப்படியே உடஞ்சு போயிடுறது, அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு போகணும். அப்ப இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திமுகவுக்கு எதிரான சில முக்கியமான கருத்துக்களை அண்ணன் நம்மள எடுத்து வைப்பாங்க. நீங்களே பாப்பீங்க, உங்களுக்கே தெரியும். அண்ணன் வைக்க போற கேள்விக்கு திமுக தலைமை கிட்ட இருந்து பதிலே கிடைக்காது. திமுக தலைமைக்கும் தெரியும் அண்ணன் என்ன கேள்வி கேட்பாங்கன்னு, அவங்களுக்கு தெரியாம கிடையாது. ஆனா அடுத்து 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 அண்ணன் அந்த கேள்விகளை வைக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப திமுக தலைமைக்கு என்ன பதில் சொல்றது தெரியாது, நம்ம கிட்ட மாட்டுவாங்க. அப்ப அதுல வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நம்ம பெறுவோம் அப்படின்னு நம்பிக்கை கொள்ளுங்க. சரி, இந்த காணொலியின் ஆரம்பத்துல வந்து ஒரு குட்டி கதை ஒண்ணு நான் சொன்னேன். ஒரு பையன் வந்து வறுமையில இருந்து பெரிய இப்ப வந்து ஒரு நல்ல வாழ்க்கை ஒன்று இருக்கிறது அப்படின்றது. அந்த பையன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த பையன் எனக்கு தெரியும், அது வேற யாரும் இல்லை, நான் தான். அப்ப சிறு வயதுல நான் பட்ட கஷ்டங்கள் தான் என்னை எந்த ஒரு இடத்துலையுமே வந்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை எனக்கு கொடுக்குறதுன்னா அது நான் சிறு வயதுல பட்ட அந்த கொடுமையான ஒரு வறுமை தான். அதை நான் இப்ப சிரிச்சுக்கிட்டு ஏத்துக்கிறேன். ஆனா சிறு வயதுல என்னால அதை ஏத்துக்க முடியல. ஆனா இப்ப நினைச்சு பாக்குறப்ப அந்த கடினமான காலகட்டங்கள் தான் நம்மை வலுப்பெற செய்தது அப்படின்னு நான் எப்பயுமே நம்புறேன். அது எல்லோருக்குமே உண்மை. ரொம்ப சொகுசா வாழ்றவங்களால வந்து கஷ்டங்களை ஏத்துக்க கொள்ள முடியாது. ஆனா கஷ் அடிபட்டு உதப்பட்டு வராங்க பாருங்க வாழ்க்கையில, அவங்க வந்து எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் அதை ஏத்துப்பாங்க. அப்ப இந்த காணொலிக்கு நான் ஏன் வந்து சீமான் எனும் நான் அப்படின்னு நான் பேர் வச்சேன், யாருக்காச்சும் தெரியுமா? அதாவது நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் தமிழ் தேசியத்தின் இறுதி இலக்கு சீமான் அண்ணன் வந்து முதலமைச்சர் ஆகிறது. ஏன்னா அண்ணன் முதலமைச்சர் ஆகிறப்ப எப்படி பதவி பிரமாணம் எடுத்துப்பாங்கன்னா சீமான் எனும் நான் அப்படின்னு தான் அண்ணன் எடுத்துப்பாங்க. அப்ப அந்த மாதிரி அண்ணன் பதவி பிரமாணம் எடுத்துக்கிறப்ப அதுதான் நம்மளோட இறுதி இலக்குன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது மிகவும் முற்றிலும் தவறு. அதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா அண்ணன் சீமான் பதவியேற்பு, முதலமைச்சரா பதவியேற்பது அப்படின்றது நம்மளோட இறுதி இலக்கு இல்லை, அதுதான் நம்மளோட துவக்கம். இப்ப நம்ம எவ்வளவு வேலை செய்யறோமோ அதை விட இரண்டு மடங்கு தூக்கத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் தொலைச்சிட்டு சில வருடங்களுக்கு நம்ம அண்ணன் கூட இருந்து வேலையை செய்து தமிழ்நாட்டை ஒரு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும். சரிங்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி மிக்க ஒரு ஒரு கட்டமைப்பு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார கொண்டு வரணும். எல்லாத்தையும் தகர்த்து எரிஞ்சிட்டு புதுசா ஒரு தமிழ்நாட்டை கட்டி அமைக்கணும். அப்ப சீமான் எனும் நான் அண்ணன் சொல்றது வந்து இறுதி இலக்கு கிடையாது, அதுதான் துவக்கம். அப்ப இதுக்கான இலக்கு என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இதுக்கு இலக்கு வந்து இறுதி இலக்குன்னு எதுவும் கிடையாதுங்க. இது ஒரு தொடர் பயணம். தமிழ் தேசியம் அப்படின்றது ஒரு தொடர் பயணம். தொடர்ச்சியா நம்ம நாட்டை நாம காப்பாற்றி அது அனைத்து மக்களுக்குமான ஒரு மண்ணா உருவாக்கி எல்லா மக்களையும் அரவணைச்சிட்டு தமிழர்கள் நாம் தலைமை பதவிகள்ல இருந்து அந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதுதான் தமிழ் தேசியத்தின் பயணம். இந்த பயணத்துக்கு ஆரம்பம் எங்கேயோ ஒரு காலகட்டத்தில் ஆரம்பிக்கும், அண்ணன் சீமான் எனும் நான்ல ஆரம்பிக்கும். ஆனா அது இறுதி இலக்கு அப்படின்றது கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த இடத்த நாம வந்து அடுத்த தலைமுறை கிட்ட கொடுத்துருப்போம், அவங்க அவங்க அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போவாங்க. அப்படிதான் நம்ம வந்து இந்த தமிழ் தேசிய பயணத்தை எண்ணணும். எந்த ஒரு இடத்துலயுமே நீங்க வந்து இது நடந்துச்சுன்னா இதான் இப்ப இறுதி இலக்கு, இதுக்கு மேல நம்மளுக்கு ஒண்ணும் வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அண்ணன் முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அதிகமான வேலைகளே இருக்கின்றது. அப்ப உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஓட்டம், இந்த ஓட்டம் அப்படின்றது ஒரு இடத்துல நிக்க போறது இல்லை. இந்த ஓட்டம் தொடர்ச்சியா நம்ம இறுதி வா வாழ்நாள் இறுதி வரைக்கும் ஓ ஓடிக்கிட்டு இருப்போம் நம்ம. அதுக்கு அடுத்தது நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுப்போம். அப்ப இந்த ஓட்டத்துல இப்ப நம்மளுக்கான சில ஆஹ் இடர்பாடுகள் இல்ல நம்ம எதிர்பார்த்தது நடக்காம இருக்கலாம். ஆனா நம்ம வேலை செய்ய வேலை செய்ய வேலை செய்ய வேலை செய்ய அந்த ஓட்டம் அப்படியே சுமூகமா மாறி வேற யாரும் ஓட மாட்டாங்க, நாம மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருப்போம். இது உங்க எல்லாருக்கும் நான் கே இப்ப நான் சொல்றதுக்கு வந்து சில சமயம் ஒரு வருத்த கொடுத்த கொடுக்கலாம், என்ன இந்த தம்பி இப்படி பேசுறாருன்னு. ஆனா எனக்கு தெரியுது இதுதான் நடக்க போகுது அப்படின்றது.
அதனால யாராச்சும் வந்து ஐயோ என்னடா நம்ம இவ்வளவு எடுக்கலையே அவ்வளவு எடுக்கலையேன்னு மன இது உளைச்சல் இருந்தீங்கன்னா அப்படிலாம் இருக்காதீங்க. இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. அதற்கான வேலைகளை செய்யுமே தவிர இதுலயே உட்கார்ந்து ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம பண்ண வேணாம். இதற்கான படிப்பினைகளை அண்ணன் படிச்சிருவாங்க. கூடிய விரைவில் அண்ணனுக்கு தெரியும் எந்தெந்த தொகுதியில எந்த கிராமங்கள்ல நம்ம எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கோம் எல்லாம் போயிடும். அண்ணன் அதை வச்சு அவங்க ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வருவாங்க. அப்ப அந்த செயல் திட்டத்தை ஏற்றுக்கிட்டு அண்ணன் சொல்றதை கேட்டு நாம நம்மளோட வேலைகளை மட்டும் செஞ்சோம்னாலே நாம சீமான் என்னும் நான் அப்படின்ற அந்த இதை வந்து நம்ம வந்து கூடிய விரைவில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை இவ்வளவு நேரம் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா நீங்க மற்றவர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.